இரு வாங்க வாங்க வாங்க,
பாண்டா பயலுகடா.
அமைதியா இருங்க. அவர் விளையாடுவார், ஒரு பிளேயர் அவரு. நன்றி. சரவணன் அவர்களை விழா கமிட்டியார்கள் அன்போடு வரவேற்கிறார்கள். அண்ணே வாங்க. அவர் அவர் பேர் ஏ போட்டு விடுப்பா. அண்ணே, வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எஸ் கே சதீஷ் பாய்ஸ் சின்ன ஒரு செடி, அதற்கு அடுத்தாப்புல புலித்தேவன், அதற்கு அடுத்தாப்புல புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழ் கீழ கோயில்குடி, காசி சன்ஸ் பிபி குளம். ரெடியா இருங்க. சீக்கிரம் வந்தாங்கன்னா உங்களுக்கு டைம் கூட கொடுப்பாங்க அம்பையரு, இல்லைன்னா டைம் குறைச்சிருவாங்க. வெற்றி வெற்றியா தோல்வியா என்றது நீங்க தான் நிர்ணயம் பண்ணணும். வாங்க வேமா.
ரெண்டு சரியான டீமியா, சரி சரியா இருக்கு.
அவங்க முன்னாடி இருக்காங்க, அவங்க ஏற விடுறாங்க.
சூப்பரா
பாண்டா கைதட்ட பாருங்க.
ஏற ஏற விடுறாங்க. இங்கே லாக் பண்ணுறாங்க. நல்லா ஃப்ரீயாக ஏற விடுறாங்க.
ரைட்டு.
GM UDHAYA ஒன்பது வெற்றி புள்ளிகளும் இரணியம்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
இதற்கு அடுத்தாப்புல ஆடக்கூடிய அணி K F C Kuruvankulam S K Sathish boys சின்ன ஒரு சரி ரெடியா வாங்க. அதற்கு அடுத்தாப்புல ஆடக்கூடிய அணி புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழ Koyilkudi, Kasi sons sports club P P Kulam.
Iraniyampatti மூன்று புள்ளிகளும் GM UDHAYA ஒன்பது வெற்றி புள்ளிகளும் முன்னிலை GM UDHAYA.
GM UDHAYA team பின்னாடி கோச் மேனேஜர் யாரோ ஒரு ஆளுங்க, மற்றவங்கெல்லாம் நிக்காதீங்க, தள்ளி நில்லுங்க.
இந்த வழியில நிக்கிறவங்க கொஞ்சம் வழியை விட்டு நில்லுங்க. இந்த விஐபி welcome பண்ற இடம் அது. இந்த வழியை விட்டு ஓரமா நில்லுங்க. மதுரை மாவட்டம் ஓபிஎஸ் லைனை போட்டு விடுப்பா. ஏய், பின்னாடி நிக்கிற அந்த எரப்பட்டி டீம், இந்த பின்னாடி நிக்கிற பையில தள்ளி போங்கப்பா. ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, தள்ளி நில்லுங்கப்பா. மதுரை மதுரை மாவட்ட விளையாட்டுக்கு மதுரை மாவட்ட பிஜேபி விளையாட்டு தலை தலைவர் பிபி குளம் காசிராஜன் அவர்களையும், கருப்பாயூரணி ஒத்த வீடு அருணம்பலம் வடமாடு புகழ் அருணம்பலம் அவங்க போனா அப்படின்னு தெரியல. எலியெல்லாம் இல்ல, எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும். உட்கார சொல்லுங்க அண்ணே உங்களை. அண்ணே உட்காருங்க அண்ணே. அருணே உட்கார சொல்லுங்க அருணே. மேல வாங்க வாங்க. இதற்கு அடுத்தாப்புல K F C Kuruvankulam S K Satish boys ரெடியா இருங்க, வாங்க.
என்ன எப்போ வந்தீங்க நீங்கள்?
அதற்கு அடுத்தாப்புல புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழ கோயில்குடி காசிசன் பிபி குளம் ரெடியா இருங்க.
ஆமா, K F C Kuravankulam S K Sathish boys வாங்க.
பன்னிரெண்டுக்கு நான்கு, பன்னிரெண்டுக்கு நான்கு. புள்ளி முன்னிலை GM UDHAYA.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இடத்தை ரொம்ப ஈரமாக்காதீங்க, கொஞ்சம் வெளியில இருந்தே பாருங்க. ரொம்ப சிரமப்பட்டு கபடி நடத்திக்கிட்டு இருக்கான். பூரா மிதிச்சுட்டு உள்ள உள்ள வந்தீங்கன்னா பூரா ஈரம் ஆயிரும். K F C Kuravankulam S K Sathish boy சின்ன ஒரு செடி. அதற்கு அடுத்தாப்புல ஆட வேண்டிய அணி புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழ கோயில்குடி. காசு
சரி, நான் விட்டா பிளே டூ கோச் பண்ணாதீங்க.
இந்த பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே. அண்ணே லைன் நம்பர், அந்த பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அழைப்பினை ஏற்றி விழாவினை சிறப்பித்து தந்த
GM UDHAYA பதினைந்து வெற்றி புள்ளிகளும் எர்ரம்பட்டி பத்து வெற்றி புள்ளிகளும் முன்னிலை G M Udhaya.
மதுரை மாவட்ட பிஜேபி விளையாட்டு தலைவர் குளம் காசிராஜன் அவர்களும், அதன் தொடர்ந்து கருப்பாயூரணி அருகாமையில் உள்ள ஒத்த வீடு Arunambalam K P K K K F C Vadamadu புகழ் அவர்களையும் இந்த விழாவினை சிறப்பித்து தந்ததுக்கு நன்றி.
Time out G M Udhaya.
அதே சஞ்சய், அவனை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வெளியே போக சொல்லுப்பா, அப்படியே ஈரமாயிரு பூரா. நம்ம தான் சொல்லணும், என்ன எவ்வளவு இதை போய் சொல்றதுக்கு என்ன,
G M UDHAYA பதினேழு வெற்றி புள்ளிகளும் அயத்தாடும் ஈராம்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளும்.
கொஞ்சம் கேட்டு விளையாடுங்க.
GM UDHAYA பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் ஈராம்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளும் முன்னிலை GM UDHAYA.
K F C Kuravankulam S K Sathish பாய் சின்ன ஒரு செடி வாங்க.
அடுத்து கடைசி ஐந்து நிமிடம் பதினெட்டுக்கு பதிமூன்று favour of GM Udhaya. Time Udhaya தலைங்க.
அடுத்து கடைசி நான்கு நிமிடம். இருபதுக்கு பதிமூன்று முன்னிலை GM UDHAYA. Mani last three minutes of play. GM UDHAYA இருபத்தி ஒன்று, எர்ரம்பட்டி பதிமூன்று. Favour of GM UDHAYA.
சாய் முக்கியமா வந்து கோவா எப்படி முக்கியமோ அது மாதிரி சாய் முக்கியம்.
Third raid, two or raid, third raid. இருபத்தி ரெண்டுக்கு பதினான்கு ஃபேவர் ஆஃப் ஜிஎம் உதயா.
பேர் சொல்றேன் கேளுங்கண்ணே. அண்ணே போட்டு ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
அடுத்த கடைசி இரண்டு நிமிடம். பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு ஃபேவர் ஆஃப் ஜிஎம் உதயா.
பார்க்கவே இல்லடா, பார்க்கவே இல்லை எங்கிட்டு.
K F C Kurankulam S K Sathish boys வாங்க. நீங்க லேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைம் கம்மியாகும், வேகமா வந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கூட வரும். யோசிச்சு பாத்துக்கோங்க.
அடுத்து கடைசி ஒரு நிமிடம். இருபத்தி நான்குக்கு பதினாறு ஃபேவர் ஆஃப் GM UDHAYA. ஆனா ஆட்டம் முடியும் போது அடுத்த ஆட வேண்டிய அணி ரெடியா இருந்ததுங்க.
ஏன் மாதிரி பாண்டாவா ஒரு மாதிரி உருமுறான்டா.
இப்பொழுது ஆடிய ஆட்டத்தில் ஜி எம் உதயா பிரதர்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆனா மேட்ச் முடிஞ்சு அடுத்த ஆட வேண்டிய அணி.
அண்ணே ரஞ்சித் நண்பர்கள் கேப்டன் சொல்றேன் சொல்றேன். ரஞ்சித் நண்பர்கள் கேப்டன் வாங்க இங்க விழா கமிட்டிக்கு வாங்க. கேப்டன் வாங்கண்ணே. அண்ணே எரம்பட்டி ரஞ்சித்.